தேர்தல் வியூக வகுப்பில் வல்லவரான திரு amitsha வரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற புதிதாக ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார். அந்த திட்டத்தோட முக்கியமான சில விஷயத்தை பார்ப்போம். ஒன்னு, பாஜக அதிமுக கூட்டணி. ஏப்ரல் பதினொன்னு அன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு amitsha பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தல்ல இணைஞ்சு போட்டியிடும்னு அறிவிச்சாரு. இப்படி கூட்டணி அமைச்சதன் மூலமா திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு போகாம தடுக்கும்னு சொல்லலாம். இதை தவிர அதிமுக தலைவர்களுக்கு இருக்கிற நெட்வொர்க், பாஜக கட்சிக்கு இருக்கிற வலிமையும் பல தேர்தல்கள்ல ஜெயிச்சு வந்த திறமையும் திமுகவுக்கு பெரிய சவாலா முன்னாடி நிக்குது. ஜாதி ரீதியான வியூகமா பார்த்தோம்னா தேவர், கவுண்டர் மற்றும் பல ஜாதி குழுக்களோட ஆதரவும் அதிமுகவுக்கு இருக்கு. இரண்டு, பாஜகவோட புதிய கட்டமைப்பு. பாஜக புதிய தலைவரா திரு நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இவரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருநெல்வேலி தொகுதியில நின்னு ஜெயிச்சிருக்காரு. இவரோட வருகை தென் தமிழகத்துல ஓபிசி வாக்குகளை ஒருங்கிணைக்க உதவும். அதே போல முக்குளத்தோர்னு அழைக்கப்படும் மறவர், அகமுடையார், கள்ளர் சமூகத்து வாக்குகளை ஒருங்கிணைச்சு வாங்க இது ஒரு முயற்சியா இதை பார்க்கலாம். தெற்குல இவங்களை தேவர்னு தான் சொல்லுவாங்க. தேவர்கள் பெரும்பாலும் தென் மாவட்டங்களான மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல அதிகமா இருக்காங்க. அரசியல் ரீதியா செல்வாக்கோடு இருக்காங்க. எம்பிசி பிரிவுல வர்றாங்க. இந்த சமூகம் மக்கள் தொகையில பத்து முதல் பனிரெண்டு சதவீதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று, உயர்த்தப்படும் திரு annamalai யின் பங்கு. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் திரு annamalai தேசிய அளவுல கட்சி பொறுப்புக்கு வருவார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இவருடைய செயல்பாட்டையும் திறமையையும் பாராட்டிய திரு amitsha திரு annamalai பாராட்டத்தக்க அளவுல சாதனைகள் செய்துள்ளார்னு பிரதமரின் கொள்கைகளை மக்கள் கிட்ட கொண்டு சேர்த்த விதமாகட்டும், அரசின் திட்டங்களை கிராம அளவுல கொண்டு சேர்த்த விதமாகட்டும், அவரது பங்களிப்பு இதற்கு முன் யாரும் செய்து பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான்கு, தமிழக அரசியலில் ஜாதி சமன்பாடு. தலித்துக்கள், வன்னியர்கள், தேவர்கள், கவுண்டர்கள் மற்றும் நாடார்கள் ஆகியோர் எண்ணிக்கை மற்றும் செல்வாக்கு காரணமா அரசியலை கட்டுப்படுத்தும் கடிவாளத்தை தங்களோட கைகள்ல வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல தலித்துக்கள் மாநில மக்கள் தொகையில சுமார் பத்தொன்பது முதல் இருபத்தோரு சதவீதம் வரை இருக்காங்க. வட தமிழ்நாட்டைச் சேர்ந்த வன்னியர்கள் மாநிலத்தின் மிகப்பெரிய அரசியல் சக்தியாகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்ல வன்னியர்கள் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில சுமார் பனிரெண்டு சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை இருக்கிறாங்க அப்படின்னு மதிப்பிடப்பட்டு சொல்றாங்க.
தேவர்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்களான மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய இடங்கள்ல அதிகமா இருக்காங்க. இந்த சமூகத்தோட மக்கள் தொகை பத்து சதவீதம் முதல் பனிரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. கவுண்டர் சமூகம் பிசி பிரிவுல வருது. மக்கள் தொகையில சுமார் ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரை இவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. திமுக சாதி குழுக்கள் அடிப்படையிலான கூட்டணியை வச்சிருக்கு. அதே சமயம் பாஜக செல்வாக்கு மிக்க ஓபிசி குழு மக்களை அணுகி வருது. பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டதும் ஏடிஎம்கே உடனான கூட்டணியும் ஓபிசி சமூகங்களின் ஆதரவை பெறுவதை நோக்கமா பார்க்கப்படுது. திரு annamalai, திரு எடப்பாடி இ பழனிசாமி மேற்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்தும் சக்தி வாய்ந்த ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க கவுண்டர்கள். மேலும் அதே பிராந்தியமான மேற்கு கொங்குவிலிருந்து வந்தவங்க. கூட்டணி உருவான பிறகு மாறிய சூழல்ல பாஜக மாநில தலைவரா வந்திருக்கிற நயினார் நாகேந்திரன் ஓபிசி வாக்காளர்களை மேலும் ஒருங்கிணைக்கிறதுல உதவுவாரு. அவர் தெற்கு தமிழ்நாட்டில உள்ள திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்தவர். குறிப்பா பாஜக கால் பதிக்க முயற்சிக்கிற ஒரு பகுதி இது. இரண்டாவதா அவர் மாநிலத்தில் செல்வாக்கு உள்ள சமூகமான தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். மேலும் இ பழனிசாமிக்கு வேறுபட்ட சாதியைச் சேர்ந்தவர். ஐந்து, இந்த கூட்டணி ஏன் உருவாக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களில என்டிஏ வெற்றி பெற இது எவ்வாறு உதவும்? தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய இலக்கு பாஜகவுக்கு இருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்னா சேர்க்கறது தான் அதிமுக பாஜக ஒப்பந்தத்தோட முக்கிய நோக்கமே. ஆறு, திமுக அரசின் முக்கிய தோல்விகள். மாநிலத்தில் திமுகவின் தவறான ஆட்சியை amitsha எடுத்துக்காட்டினார். ஊழல். வர இருக்கும் தமிழக தேர்தல்ல திமுகவின் ஊழல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், தலித்துக்கள் மற்றும் பெண்கள் மீதான அட்டூழியங்கள் ஆகியவற்றை மையமா கொண்டுதான் மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னும் திமுக அரசு முப்பத்து ஒன்பதாயிரம் கோடி மதுபான ஊழல், மணல் சுரங்க ஊழல், எரிசக்தி ஊழல், எல்காட் ஊழல், போக்குவரத்து ஊழல், பண மோசடி ஊழல், இன்னும் பல ஊழல்கள் குறித்து தமிழக மக்களுக்கு பதில் சொல்லணும். மேலும் தமிழக மக்கள் உதயநிதி மற்றும் ஸ்டாலினிடம் பதில்களை தேடுறாங்க அப்படின்னு amitsha சொல்லியிருக்காரு. மொழி பிரச்சனை தவறா வழி நடத்தப்படுகிறது.
மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மொழி பிரச்சினை தொடர்பா திரு amitsha திமுகவை தாக்கி மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் இந்த படிப்புகளை தமிழில் மொழிபெயர்ப்பதை உறுதி செய்வார்கள் அப்படின்னு வலியுறுத்தினாரு. நாங்கள் அரசாங்கத்தை அமைக்கும் போது மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளை தமிழ் மொழியில மொழிபெயர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீட் மற்றும் தொகுதி மறுவரையறை குறித்து திமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் மக்களை திசை திருப்ப எல்லை மறுவரையறை மற்றும் நீட் பிரச்சனைகளை எழுப்புறாங்க அப்படின்னு திரு amitsha கூறினார். நாங்கள் அதிமுகவுடன் அமர்ந்து இந்த பிரச்சனைகள்ல அவங்களோட நிலைப்பாடு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வேறுபட்டது. இந்த பிரச்சனைகள் குறித்து அவர்களுடன் விவாதிப்போம். தேவைப்பட்டால் ஒரு பொதுவான குறைந்தபட்ச திட்டம் இருக்கும். ஏழு, தமிழகத்தை நோக்கி பாஜகவின் கலாச்சார பயணம். மே இரண்டாயிரத்து இருபத்தி மூணுல பிரதமர் நரேந்திர மோடி மக்களவையில் தமிழ்நாட்டிலிருந்து புனித செங்கோல் சிலையை நிறுவினாரு. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுல பிரதமர் நரேந்திர மோடி காசி தமிழ் சங்கமத்தை தொடங்கினாரு. வெற்றி நமதே, பாரத் மாதா கி ஜெய்.